ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், ராமதாசும் அவங்க பொண்ணு பையன் 3 பேருக்கும் பொண்ணை பேச விட்டு ரசிச்சுக்கிட்டு இருக்காரு.
ம் ம்
அப்புறம் இன்னைக்கு வந்து தேர்தல் கமிஷன் வந்து மாம்பழ சின்னமும் இதுவும் வந்து இவருக்கு தான் அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுருக்கு. இது இப்படியே போயிட்டு இருந்தா என்ன ஆகும்?
சார், நான் இப்போ சொல்றேன், அடிமட்ட பாட்டாளி மக்கள் கட்சியோட அடிமட்ட தொண்டருடைய மனநிலையை நான் உறுதியா சொல்றேன். எல்லா தொண்டர்களுக்குமே பாட்டாளி மக்கள் கட்சியோட அனைத்து தொண்டர்கள், எல்லா மட்டத்துல இருக்கிற தொண்டர்கள் எல்லாருக்குமே அன்புமணி வந்து தலைவராக இருக்கிறதுல தான் வந்து அவங்க விருப்பமா இருக்கு. அவங்க வந்து அன்புமணி பக்கம் தான் இருக்கிறாங்க. இந்த பெரியவர் மீது அதாவது டாக்டர் ராமதாஸ் மீது வந்து ஒரு விதமான என்ன சொல்ல கேட்டா வெறுப்புன்றதை விட இவர் எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு இப்படிதான் சொல்றாங்க. இந்த ஆள் நான் வயசான காலத்துல இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, இன்னைக்கு எங்க திடீர்னு பொண்ணு வந்துட்டாங்க. ஒவ்வொரு கிராமத்திலையும் இருக்கிற சாதாரண மக்கள் கிட்ட ராமதாஸ் எங்கெல்லாம் போய் ரீச் ஆனாரோ அங்கெல்லாம் ரீச் ஆகிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி தான். இன்னும் சொல்ல போனா ராமதாஸ் இல்ல படங்கள் இல்லாத இடத்துல கூட பாத்தீங்கன்னா அன்புமணியோட படங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து வன்னிய சமூகத்திற்கிட்ட மட்டுமே தான் வந்து ராமதாஸ் ரீச். ஆனால் வன்னிய சமூகத்தை தாண்டி ஒரு சில சமூகங்கள் கிட்ட வந்து அன்புமணிக்கு வந்து ஒரு மரியாதை இருக்கு, அந்த இளைஞருக்கு ஒரு மரியாதை இருக்கு. அதை தான் ஒரு பிராண்ட் கிரியேஷனா வந்து ஜான் ஆரோக்கியசாமி பண்ணாரு. யார் இன்னைக்கு விஜய் கிட்ட இருக்கிறார் ஜான் ஆரோக்கியசாமி, அவர் நல்ல நண்பர் தான். அவர் வந்து என்ன வந்து பண்ணார்னா இந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி ஸ்கூலத்தில் அந்த மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி கழுத்தை தூக்கினார் பார்த்தீங்களா, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, அது வந்து முழுக்க முழுக்க அந்த பிராண்டை ரெடி பண்ணது ஜான் ஆரோக்கியசாமி தான். அவர் பண்ண அந்த நடவடிக்கை தான் இன்னைக்கு வந்து கட்சி முழுமையா வந்து அன்புமணி கிட்ட இருக்குது. அதை தாண்டி பல வெவ்வேறு வேற்று சமூகத்து அந்த மக்கள் கிட்ட கூட வந்து தான் அன்புமணியோட நேம் ரீச் ஆச்சு. ஒரு நம்பிக்கையான தலைவர், படித்த தலைவர் அப்படின்ற பேர். அதனால எனக்கு தெரிஞ்சு ராமதாஸ்க்கு இந்த சமீப காலத்துல அவருடைய இந்த மனைவி துணைவி அந்த பிரச்சனை எல்லாம் வந்த பிறகு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராமங்கள்ல ஒரு சில கிராமங்கள்ல கடுமையா விமர்சிக்கிறாங்க. நான் பார்த்தேன். ஸோ கிராமம் நம்ம நினைச்சோம், கிராமத்துல போறவங்க இருக்கிறவங்க எதுவுமே தெரியாதுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம்ல. சமீபத்துல ஒரு கிராமத்துக்கு போயிருந்தேன். அங்க இருக்கக்கூடிய அந்த வன்னிய சமூக மக்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா முகம் சுளிக்கிறாங்க. ராமதாஸ் பேச்சை கண்டு முகம் சுளிக்கிறாங்க. இதே அன்புமணி மீது வந்து ஒரு உற்சாகமா பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ராமதாஸ் ஃபீல்ட் அவுட் பொலிட்டிக்கல் அரசியல் வந்து ராமதாஸ் வந்து சொல்லிக்கலாம், நான் நிறுவனர், நான் தான் நிறுவனர், நான் தான் நிறுவனர். இங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் தான் நிறுவனர், நான் தான் நிறுவனர் சொல்லிட்டு பல பேர் சொல்லிக்கிறாங்கல்ல. இவரே சொல்றாருல்ல, நான் தான் கட்சியை நிறுவனர்னு சொல்லிட்டு. நிறுவனர்ன்றதை தாண்டி இன்னைக்கு வந்து தலைவருக்கு தான் வந்து செல்வாக்கு இருக்கு. இந்த நிறுவனர் நிறுவிட்டல நீ போன்றாங்க, அவ்வளவுதான். நிறுவிட்டல அதோட வேலை முடிஞ்சிச்சு.
மீதி நாங்க பாத்துக்கிறோம். இப்ப வந்து எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி மீது தான் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர், அதாவது முழுக்க முழுக்க இவருடைய போட்டோக்கெல்லாம் வெளியே வந்தது இல்லையா,
ம் ம் துணைவியோட
இந்த மனைவி இந்த துணைவியோட சேர்ந்து, அந்த துணைவியோட வந்து சேர்ந்து அந்த போட்டோ ஒரே ஒரு போட்டோ தான் வெளியிட்ட உடனே பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸோ அதை தாண்டி இன்னும் சில பேர் இந்த CN Ramamurthy இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாவது மனைவி மட்டும் இல்லை மூணாவது கூட இருக்குன்னு பேசுறாங்க. அப்புறம் மூணாவதுக்கு வெளியே வந்த பிறகு அவர் நாலாவது சொல்லுவார் போல இருக்கு. அவர் அப்படிதான் பேசிட்டு இருக்காரு. முதல்ல ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொன்னாரு, இப்ப ரெண்டாவது பொண்டாட்டி போட்டோ வெளியிட்ட பிறகு மூணாவது கூட ஒண்ணு இருக்குங்க அப்படின்றாரு. ஸோ ஆக மொத்தம் என்ன கேட்டா வந்து ராமதாஸ் அவர்கள் பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை கிட்டத்தட்ட நான் வந்து NT Ramarao வந்து இந்த ராமன் பேர் வந்தாலே இந்த சிக்கல் போலன்னு நினைக்கிறேன். ராமராவ் வந்து NT Ramarao வந்தார்ல, அவருக்கு அதை மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால இன்னைக்கு வந்து இந்த மகள் கூட சேர்ந்து அவர் சிரிக்கலாம் போலாம் சார், நாளைக்கெல்லாம் ஒன்னாயிருவாங்க சார்.
ம் ரைட்டு.
அக்கா தம்பி தானே சார், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார். ராமதாஸை பொறுத்த வரைக்கும் பேர் கட்டுருச்சு, சொத்து பிரச்சனை தான், மற்றபடி என்ன பிரச்சனை?
அது எல்லாம் சொத்து பிரச்சனை தான்.
இவங்க என்ன நாளைக்கு தான் ரூலிங்க வரப்போறாங்க,
சொத்தை பிரி 2000 கோடி அதை நீ எடுத்துக்க, இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற அதுதான் மெயின்.
அவ்வளவுதான். முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா அந்த தென்னந்தோப்பு யாருக்கு போறது, இந்த பணந்தோப்பு யாருக்கு, இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா வந்து சவுக்கு தோப்பு யாருக்கு, ஸோ இந்த மாதிரி நிறைய சொத்துக்களை பிரிக்கிறது தான் பிரச்சனை.
ம் ம்
அதாவது கட்சி பொறுத்த வரைக்கும் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் உண்மைதான் சொல்றேன், எனக்கு நான் ஒன்றும் வந்து அந்த கட்சியில உறுப்பினரோ எதுவுமே கிடையாது நான், சரிங்களா? அந்த சமூகத்தை சார்ந்தவன் கூட கிடையாது நான். ஆனால் எனக்கு வர தகவல் நான் சொல்றேன், பல மட்டங்கள்ல இருந்து எனக்கு தகவல் மாவட்ட லெவல்ல வந்து வர வட மாவட்டங்கள்ல பெரும்பாலும் என்னுடைய நண்பர்கள் கிட்ட இருந்து வர தகவல் என்னன்னா, கட்சி வந்து கிராஸ் ரூட் லெவல்ல வந்து அன்புமணிக்கிட்ட தான் இருக்கு. பெரியவரை திட்டுறாங்கன்றாங்க, சாதாரண மக்கள் கூட திட்டுறாங்க. இப்ப ராமதாஸ் யோசிச்சு பாருங்க சார், நீங்க முழுக்க முழுக்க வந்து வன்னிய சமூக மக்களால் வந்து உருவாக்கப்பட்ட கட்சி, முழுக்க முழுக்க அதுல அந்த வந்து கட்சியோட வந்து சொத்துக்கள் எல்லாமே வந்து வன்னியர்கள் கொடுத்தது. அதை நீங்க இன்னைக்கு வேற ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பொம்பளை நீங்க வந்து துணைவி ஆக்கிட்டு நீங்க வந்து முதல் தரத்து புள்ள வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து புறந்தல பாத்தீங்கன்னா
அந்த பொண்ணு வந்து இவருக்கு முதல் தரத்துக்கு பிறந்தது தானே, மூத்த பொண்ணு.
எது சார்? அது இருக்கா சார், மகள் வேற சார்.
ம்
மகள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து நான் கேட்கிற பாத்தீங்கன்னா இப்படி இந்த நாத்தனார் பிரச்சனை கூட இருக்கலாம்ல.
அதை வாரிசா வர்றதுக்கு தானே வரும். ம்
அன்புமணியோட ஒய்ஃபுக்கும் வந்து அன்புமணி வந்து அக்காவுக்கும் கூட சண்டை இருக்கலாம்.
ஆமாம்
நாத்தனார் உங்களுக்கு தெரியும்ல, பரம்பரை பகை யாருக்கு சார்?
மாமியாருக்கு. ஆமாம் ஆமாம் மருமகளுக்கு தான்.
நாத்தனாருக்கும் மருமகளுக்கும் வந்து பிரச்சனை வரும். மாமியார் மருமகள் பிரச்சனை, நாத்தனார் வந்து தம்பி பொண்டாட்டி அண்ணன் பொண்டாட்டி பிரச்சனை, இது காலங்காலமா இருக்கிறது சார்.
ஆமாம்மா ஆமாம் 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 பிரச்சனை அதுதான். ஆமாம். இல்லை, ஒருவேளை இவர் வந்து அடம் பிடிச்சி நின்னார்னா கட்சி வந்து ரெண்டா பிளவரத்துக்கு சான்சஸ் இருக்கு.
சார் பிளவுலாம் கிடையவே கிடையாது சார். அங்கே பிளவாரத்துக்கு ஒண்ணுமே இல்லை சார்.
ஆ
டாக்டர் ராமதாஸ் எல்லாம் வந்து கட்சியை உடைக்கவே முடியாது. முழுக்க முழுக்க அன்புமணிக்கிட்ட இருக்கு.
ஆனால் அவருக்குன்னு கீழே உள்ள
சும்மா சார், இன்னைக்கு தேர்தல் ஆணையம் யாருக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்கு?
அதான் இவருக்கு தான் கொடுக்கும்.
அது பைலா படி தான் கொடுக்க முடியும்.
ஆமாம்.
கோர்ட் வந்து யாருக்கு பொதுக்குழு வந்து கூட்டலாம்னு சொல்லியிருக்கு, அன்புமணிக்கு அதிகாரம் இருக்கு.
ம்
நீதிமன்றம் சொல்றதுதான் தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. மாம்பழ சின்ன அவர் கையில தான் இருக்கு. ராமதாஸ் கிட்ட என்ன இருக்கு?
என்ன இருக்கு சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் ரெண்டாவது கீப்பர்.
அவ்வளவுதான், சுசீலா தான் இருக்கிறாங்க. வேணா சொல்லலாம், சுசீலா வந்து மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கலாம் வேணா.
3 எம்எல்ஏ வராங்கிறாரு.
சார் அதெல்லாம் சும்மா சார், நீங்க வேற. 3 எம்எல்ஏ வராங்க, 10 எம்எல்ஏ எல்லாம் என்ன வந்துட்டா இன்னொரு 6 மாசம் தான் எம்எல்ஏவே மொத்தமே.
ஆ ஆமாம், அதுக்கப்புறம் ஒன்றும் தேவை.
அப்புறம் நான் தான் சொல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி கிட்ட இருக்கு, சுசீலா மக்கள் கட்சி ராமதாஸ் கிட்ட இருக்கு, அவ்வளவுதான்.
ம் சரி, இப்போ அன்புமணி வந்து பிஜேபியோட சேருவார்.
அது நம்ம சொல்ல முடியாது சார்.
ஆமாம், அதுதான். ஏன்னா இப்போ அவரு அங்கே அவங்க ரெண்டு பேருக்குள்ள தகராறே இதாங்கிறாங்க சார்.
சார் ஒரு விஷயம், திமுகவை எதிர்த்து திமுக இருங்க, அன்புமணி திமுகவை எதிர்த்து அரசியல் வந்து களம் காண்றார், சரிங்களா?
ஆமாம்,
டாக்டர் ராமதாஸ் நேற்று வரைக்கும் வந்து என்ன சொன்னாரு, நல்லா கவனமா கேளுங்க, நான் உன்னை வந்து பார்க்கணுமா, உன்னை வந்து பார்க்கறதுக்கு எனக்கு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. அசிங்க அவமானத்தை பத்தி நீ பேசலாமா? முதல்ல டாக்டர் ராமதாஸ் பேசலாமா அசிங்க அவமானத்தை பத்தி? இப்படி என்ன இது உன்னை வந்து நான் பார்க்கணுமா, 10.5க்காக உன்னை வந்து நான் பார்க்கணுமா, எனக்கு அசிங்கமா இருக்கு, அவமானமா இருக்கு. என்ன இப்போ அன்புமணி சொல்றாரு, நான் வந்து இந்த கட்சி ஒற்றுமையா இருக்கிறதுக்கு உன்னை வந்து பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு, அசிங்கமா இருக்குன்றாரு. யாரு? அன்புமணி சொல்றாரு. யாரை பார்த்து? ராமதாஸை பார்த்து. இப்ப புரியுதுங்களா? சோ அதனால வந்து இது வந்து இப்போதைக்கு வந்து என்ன சொன்ன, இந்த என்ன சொல்ற, நிறைய வந்து ஈவினிங்ல வந்து பார்ட் டைம்ல நிறைய ஃப்ரீயா இருக்கிறார் அவரு. ஆனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஜாலியா பொழுதுபோக்குறார் குடும்ப உறுப்பினரோட. அன்புமணி வந்து கட்சி வேலையை பார்க்கிறார். கூட்டணி குறித்து நீங்க கேட்டீங்க, கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா அவர் முடிவு எடுத்து சொல்லணும். ஆனால் திமுக எதிராக அரசியல் களமாடுறாரு. அப்ப உங்க யூகம் வந்து நான் கேட்டா ஒரு வேளை வந்து பிஜேபியோட போயிடுவாரான்னு நினைக்கிறீங்க. நான் சொல்றேன் அதிமுக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதான் பிஜேபி அதிமுகவோட தான்.
அதுதான் என்டிஏல சொல்றீங்க நீங்க.
ஆமாம்.
என்டிஏ கூட்டணியே நிக்குமான்னு பார்ப்போம். என்டிஏ கூட்டணி வந்து இப்ப அதனாலதான் எந்த முடிவும் எடுக்கிறாங்க. என்டிஏ கூட்டணி இன்னும் வலிமையா ஆகல சார், இன்னும் ஜெல் ஆகல.
ம்
அண்ணாமலை ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா குறுக்க குறுக்க வந்து குத்திக்கிட்டே இருக்கிறார், புரியுதுங்களா?
ம்
அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் கேன்சர், பிஜேபியோட கேன்சர். தமிழ்நாட்டுல 3% இருந்தாலும் பாத்தீங்கன்னா ஒற்றுமையா இருந்தாங்க, ஒழுக்கமா இருந்தாங்க, டிசிப்ளினா இருந்தாங்க. எச் ராஜா கிட்ட கட்சி இருக்கிற வரைக்கும் ஒழுக்கமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்தாங்க எல் முருகனும் வந்து அண்ணாமலை வந்து கட்சியை நாசமாக்கிட்டாங்க. பெருசா வளர்த்தாங்களான்னு கேட்டி கிடையவே கிடையாது. நீங்க இப்ப சொல்லுங்க, எச் ராஜா கிட்ட இருந்த வரைக்கும் அவர் பிராமணரா இருக்கட்டும், எந்த கம்யூனிட்டியா இருக்கட்டும், ஒழுக்கம் இருந்துச்சு. எச் ராஜா, பொன் ராதாகிருஷ்ணன் இவங்கெல்லாம் வந்து வந்து தமிழிசை வரைக்கும் இருந்த வரைக்கும் கூட ஒழுக்கமா இருந்துச்சு. எல் முருகன் கிட்ட வந்த பிறகு அண்ணாமலை கிட்ட வந்து கட்சி நாசமாச்சு. அதுல இருக்க பிராமணர்கள்லாம் ஒதுக்கப்பட்டாங்க, புறந்தள்ளப்பட்டாங்க. உண்மையா இல்லையா சார்?
ஆமாம், எஸ் சி சேகரே சொல்கிறாருல்ல.
எச் ராஜாவே அசிங்கப்படுத்தினாங்க சார் ஒரு சில இடங்கள்ல.
ம்
அதெல்லாம் திட்டமிட்டு நடந்தது. பண்ணதெல்லாம் அண்ணாமலை தான்.
ஓ
எச் ராஜா எவ்வளவு வேணாலும் அதிரடியா பேசலாம், நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம். அவர் இன்னைக்கு அப்படி பேசினாரு அப்படி பேசினாரு இவ்வளவு தான். ஆனால் ஒரு அதிரடியான தலைவர், ஒழுக்கமான தலைவர் எச் ராஜா. அது சொல்லிட்டா உடனே எச் ராஜா கிட்ட துட்டு வாங்கிட்டேன்னு வாங்க.
இது நமக்கு வந்து வந்து வரோம் சார். அது யார்கிட்ட பேசினாலும் யாரை வந்து ஒரு நல்ல வார்த்தை சொன்னோம்னா சேகுவாரம்னா அவன் திட்டினே இருக்கணும் எல்லாரையும். யாராவது ஒருத்தர் பாராட்டிட்டோம்னா காசு வாங்கிட்டான் என்கிட்ட, இது இது சீமானை வந்து வாழ்த்திட்டான், சீமான்ட்ட காசு வாங்கிட்டான், திமுக வாழ்த்திட்டான், திமுக காசு வாங்கிட்டான். கொடுமையா இருக்கு சார் எல்லாம். எதுக்காக அவங்ககிட்ட காசு வாங்கிட்டான், காசு வாங்கிட்டு பேசுறான். ஆனால் நான் சொல்றேன், அன்புமணி கிட்ட தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு. ரெண்டு சான்று, ஒன்னு election commission declare, court already declare.
declare, declare.
இவரை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஜெக்டட்.
So இப்போ அவர் தான் ஆட்டோமேட்டிக்காக.
யாரு யார் ரிஜெக்டட்? ராமதாஸ் ரிஜெக்டட். அவ்வளவுதான்.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.